வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
சுமந்திரனால் வர்த்தக சங்கத்துக்குள் வெடித்தது சண்டை. தமிழர் பகுதியில் தொடரும் போலீசாரின் அட்டகாசம். யாழ்ப்பாணம் தவிர ஏனைய இடங்களில் ஹர்த்தால் வெற்றி, சுமந்திரன் தெரிவிப்பு. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச போன்ற பலமான தலைவர்கள் மீண்டும் உருவாகப் போவதில்லை என்று பிரபல வர்த்தகர் டல்சி சிறிசேனா குறிப்பிட்டுள்ளார். முன்னாள் அமைச்சர் ரொலான் ரணவத்தவின் இறுதிச் சடங்குகளில் கலந்து கொண்டிருந்த நிலையில் அங்கிருந்தவர்கள் முன்னிலையில் அவர் இந்த கருத்தை வெளியிட்டுள்ளார். தொடர்ந்தும் கருத்து வெளியிட்டுள்ள அவர், மஹிந்தாவை போன்ற உறுதியான பலம் வாய்ந்த தலைவர்கள் மீண்டும் இந்த நாட்டில் உருவாகப் போவதில்லை என்று குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் தற்போதைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க குறித்தும் அவர் கருத்து வெளியிட்டுள்ளார். அனுரகுமார திசாநாயக்க வெறுமனவே பொய்யான காட்சிகளை சித்தரிக்க மட்டுமே தெரிந்த ஒருவர் என்பதாக டல்லி சிறிசேன கருத்து வெளியிடும் போது குறிப்பிட்டுள்ளார். சுமந்திரனின் கடையடைப்பு அறிவிப்பு தொடர்பில் வவுனியா வர்த்தக சங்கத்துக்குள் குழப்பம் ஏற்பட்டுள்ளது. குறித்த குழப்பமானது ஊடகங்கள் முன்னிலையில் வவுனியா பழைய பேருந்து நிலையம் முன்பாக நேற்று இடம்பெற்றுள்ளது. வவுனியா வர்த்தக சங்க தலைவர் கே கிருஷ்ணமூர்த்தி ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போது, வர்த்தக சங்கத்தின் போஷகரும் டெலோ கட்சியின் முக்கியஸ்தருமான சே மயூரன் அவ்விடத்தில் வருகை தந்து கருத்து கூறிய போது தலைவருக்கும் போஷகருக்கும் இடையில் கருத்து முரண்பாடு ஏற்பட்டுள்ளது. இதன்போது கருத்து தெரிவித்துள்ள வர்த்தக சங்க தலைவர், போஷக தேர்தலில் படுதோல்வி அடைந்தவர். அவர் தற்போது கூறுவது எந்த நியாயமும் இல்லை. சுமந்திரனை பின்கதவால் வர்த்தக சங்கத்துக்குள் கூட்டி வந்தது இவர்தான், அது உண்மைதான். எமது வர்த்தக சங்க போஷகர் என்ற மனநிலையிலிருந்து பேசச் சொல்லுங்கள் என்று தெரிவித்துள்ளார். இதன்போது கருத்து தெரிவித்துள்ள போஷகர் சே மயூரன், நாங்கள் கடையடைப்புக்கு அறிக்கை விடுவித்துள்ளோம். சுமந்திரனை நான் தான் வர்த்தக சங்கத்துக்கு கூட்டி வந்தேன். ஊடக அறிக்கை விடுமாறு எந்த தீர்மானமும் எடுக்கவில்லை. ஒரு கட்சியின் பின்னணியில் இயங்குவோரே தலைவர். தன்னிச்சையான தீர்மானம் எடுக்க முடியாது. இது வர்த்தக சங்கம் என்பது நகரத்துக்குள்ளுள்ள ஒரு சங்கமே தவிர வவுனியாக்கானது அல்ல. நெடுங்கேணி, செட்டிக்குளம், பூந்தோட்டம், நெடுங்குளம் என வர்த்தக சங்கங்கள் இருக்கும்போது இது வவுனியா வர்த்தக சங்கம் என எப்படி பயன்படுத்த முடியும் என்று தெரிவித்துள்ளார். வீரமுனையில் அரசு திணைக்களத்தின் செயற்பாடுகளை தடுப்பதற்கு சம்மாந்துறை போலீசார் துணை போயுள்ளதாக வீரமுனை மக்கள் குற்றம் சாட்டியுள்ளார்கள். அம்பாறை மாவட்டத்தில் வீரமுனை பகுதியில் வீரமுனையில் பெயரை குறிக்கும் பெயர் பலகை இடுவதை சம்மாந்துறை பிரதேச சபை உறுப்பினர்கள் சிலர் தடுத்து நிறுத்தியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அம்பாறை கல்முனை பிரதான வீதி அபிவிருத்தி அதிகார சபைக்கு சொந்தமான பிரதான வீதியில் வீரமுனை ஆண்டியர் சந்தியில் இந்த பெயர் பலகையை இடும் செயற்பாடுகளை வீதி அபிவிருத்தி அதிகார சபை முன்னெடுத்திருந்தது. எனினும் அங்கு வந்த சம்மாந்துறை பிரதேச சபை உறுப்பினர்கள் வீதி அபிவிருத்தி அதிகார சபையின் செயற்பாடுகளுக்கு இடையூறுகளை ஏற்படுத்தியுள்ளார்கள். இது தொடர்பில் சம்மாந்துறை போலீசாருக்கு அறிவிக்கப்பட்ட நிலையில் அங்கு வந்த சம்மாந்துறை போலீசார் பிரதேச சபை உறுப்பினர்களுக்கு சாதகமான முறையில் செயற்பட்டதாக வீரமுனை மக்கள் தெரிவிக்கின்றார்கள்.
வீதி அபிவிருத்தி அதிகார சபைக்கு சொந்தமான வீதியில் பெயர் பலகை நடுவதற்கு பிரதேச சபையுடன் எந்த அனுமதியும் பெற தேவையில்லை என்று இரண்டு பிரதேச சபை உறுப்பினர்கள் இந்த செயற்பாடுகளை முன்னெடுத்தமை தொடர்பில் பிரதேச மக்களும் அதிருப்தியை தெரிவித்துள்ளனர். ஏற்கனவே வீரமுனை வரவேற்பு கோபுரம் அமைக்கும் பணிகள் முன்னெடுக்கப்பட்ட போதும் அதனை போலியான காரணங்கள் கூறி தடுத்தவர்கள் மீண்டும் அதே வேலையினை செய்துள்ளதாகவும் மக்கள் தெரிவித்துள்ளனர். சம்மாந்துறை பிரதேச சபையில் உள்ள சில உறுப்பினர்கள் தொடர்ச்சியாக வீரமுனையின் அடையாளத்தினை இல்லாமல் செய்யும் செயற்பாடுகளை முன்னெடுத்து வருவதாகவும் இது கண்டனத்துக்குரியதெனவும் சம்மாந்துறை மாவட்ட சிவில் சமூக செயற்பாட்டாளர்கள் கண்டனம் வெளியிட்டுள்ளனர். மன்னாரில் காற்றாலை கோபுரங்களை அமைத்தல் மற்றும் கனிய மணல் அகழ்வு ஆகியவற்றுக்கு எதிராக முன்னெடுக்கப்பட்டு வரும் கவனஈர்ப்பு போராட்டம் நேற்றைய தினம் திங்கட்கிழமை பதினாறாவது நாளாகவும் சுழற்சி முறையில் முன்னெடுக்கப்படுகிறது. மன்னார் மக்கள் மற்றும் இளையோர் ஒன்றிணைந்து முன்னெடுத்து வருகின்ற போராட்டத்துக்கு இன்றைய தினம் ஆதரவு வழங்கும் வகையில் செல்வமகள் கிராம மக்கள் குறித்த போராட்டத்தில் இணைந்து கொண்டு தமது ஆதரவை தெரிவித்து வருகின்றார்கள். இன்றைய தினம் காலை தொடக்கம் முன்னெடுக்கப்பட்டு வருகின்ற குறித்த போராட்டமானது மன்னார் நகர சுற்றுவட்ட பகுதியில் இடம்பெற்று வருகிறது. போராட்டத்தில் ஈடுபட்ட மக்கள் பல்வேறு வாசகங்கள் எழுதப்பட்ட பதாதைகளை ஏந்தியவாறு கோஷங்களை எழுப்பி போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றார்கள். மன்னாரில் புதிதாக முன்னெடுக்கப்பட உள்ள காற்றாலை மின் கோபுரம் அமைத்தல் மற்றும் கனிய மணல் அகழ்வு ஆகியவற்றை முழுமையாக நிறுத்தும் வரை தமது போராட்டம் தொடரும் என்று போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் தெரிவித்துள்ளார்கள். மேலும் மன்னார் மறை மாவட்ட ஆயர் மேதகு அந்தோணி பிள்ளை ஞானப்பிரகாசம் ஆண்டகைக்கும் ஜனாதிபதிக்கும் இடையில் இன்று திங்கட்கிழமை மாலை இடம்பெறவுள்ள விசேட சந்திப்பின் போது ஜனாதிபதி மன்னார் மக்களுக்கு நிரந்தரமான ஒரு தீர்வை வழங்க வேண்டும் என போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் கோரிக்கை விடுவித்துள்ளனர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான சுற்றுலா பயணிகளின் வருகை இதுவரை ஒன்று புள்ளி ஐந்து மில்லியனை தாண்டியுள்ளதாக சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். தனது உத்தியோகபூர்வ எக்ஸ் தளத்தில் அவர் இதனை பதிவிட்டுள்ளார். அவர் பதிவிட்டுள்ள பதிவில் உள்ளதாவது: இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சுற்றுலா பயணிகளின் வருகை இதுவரை ஒன்று புள்ளி ஐந்து மில்லியனை தாண்டியுள்ளது. சுற்றுலா பயணிகள் மற்றும் உள்ளூர் பங்காளர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அழகு, கலாச்சாரம் மற்றும் விருந்தோம்பல் நிறைந்த இலங்கையை பார்வையிட சகலரையும் அழைப்பதாக சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித ஹேரத் தனது பதிவில் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துள்ளார். இதனிடையே இந்த மாதத்தில் முதல் பதினெட்டு நாட்களில் மாத்திரம் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட சுற்றுலா பயணிகள் நாட்டுக்கு வந்துள்ளதாகவும் உத்தியோகபூர்வ தரவுகள் தெரிவிக்கின்றன. சுற்றுலா பயணிகளின் இந்த வருகை சுற்றுலாத்துறையை மென்மேலும் மேம்படுத்துவதாகவும் அமைகிறது. மட்டக்களப்பு மாவட்டத்தில் கடையடைப்பையிட்டு மற்ற நகர் பகுதியை தவிர ஏனைய பல பிரதேசங்களில் கடைகள் திறக்கப்பட்டு வழமை போல் மக்களின் இயல்பு வாழ்க்கை இடம்பெற்ற நிலையில் அதேவேளை நகரில் திறந்திருந்த சில வர்த்தக நிலையங்களை மாநகர சபை முதல்வர் மூடுமாறு கோரியதை அங்கு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது.
இதற்கு முதல்வருக்கு எதிராக தேசிய மக்கள் சக்தியின் ஐந்து மாநில சபை உறுப்பினர்கள் இன்று போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்தார்கள். இலங்கை தமிழரசுக் கட்சி வடக்கு கிழக்கில் கடையடைப்புக்கு அழைப்பு விடுவித்திருந்தது. இதன் பிரகாரம் மட்டக்களப்பு மாவட்டத்தில் தமிழரசுக் கட்சி ஆட்சி செய்யும் மாநில சபை மற்றும் பிரதேச சபையை தவிசாளர்கள் கடையடைப்புக்கு ஆதரவு கோரி அழைப்பு விடுவித்திருந்தார்கள். இதனையடுத்து இன்று காலை கொக்கட்டிச்சோலை, காத்தான்குடி, செங்கலடி, ஓட்டமாவடி மற்றும் மட்டக்களப்பு நகரை தவிர ஏனைய பிரதேசங்களில் வழமை போன்று கடைகள் திறக்கப்பட்டு இலங்கை போக்குவரத்து பேருந்துகள், தனியார் தனியார் போக்குவரத்து பேருந்துகள் சேவையில் ஈடுபட்டுடன் அரசு திணைக்களங்கள், வங்கிகள், பாடசாலைகளும் இயங்கியுள்ளது. அதேவேளை பாடசாலைகளில் மாணவர்களின் வருகை குறைந்து காணப்பட்டதுடன் பல வர்த்தக நிலையங்கள் திறக்கப்பட்டு வியாபார நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டதுடன் தமிழரசுக் கட்சி ஆட்சியை கைப்பற்றிய சில பிரதேச சபைகளுக்குட்பட்ட பிரதேசங்களில் பொதுச்சந்தைகள் மூடப்பட்டிருந்தன. இதன்போது மட்டக்களப்பு நகரில் உணவகங்களை தவிர ஏனைய கடைகள் அனைத்தும் காலை பத்து மணிக்கு திறப்பது வழமையானது. இந்நிலையில் நகரில் காலை சில வர்த்தக நிலையங்கள் திறக்கப்பட்டு மட்டு மாநகர சபை முதல்வர் சிவம் பாக்கியநாதன் சென்று திறக்கப்பட்ட கடைகளை மூடுமாறு தெரிவித்தார். இதற்கு வர்த்தகர்கள் மூடுவதா திறப்பதா என்ன செய்வது என்று தெரியாமல் திண்டாடி கொண்டிருந்தார்கள். அதன் பின்னர் பத்து மணிக்கு பின்னர் சில வர்த்தகர்கள் தமது வர்த்தக நிலையங்களை திறந்துள்ளார்கள். இந்நிலையில் மாநகர சபை முதல்வர் அரச வாகனத்தை கடையடைப்புக்கு சட்டவிரோதமாக பயன்படுத்தி கடைகளை மூடுமாறு அல்லது அனுமதி பத்திரம் நிறுத்தப்படும் என்று வர்த்தகர்களை மிரட்டி அதிகார துஷ்பிரயோகம் மேற்கொண்டதாக குற்றச்சாட்டு தெரிவித்து மட்டு தலைமையக போலீஸ் நிலையத்தில் மாநகர சபையின் தேசிய மக்கள் சக்தியின் ஐந்து உறுப்பினர்கள் முறைப்பாடு செய்தார்கள். இதனையடுத்து மாநகர சபை முதல்வரை போலீஸ் நிலையம் வரை அழைக்கப்பட்டு விசாரணைகள் இடம்பெற்றமை குறிப்பிடத்தக்கது. நோட்டன் பகுதியில் நேற்று மாலை பெய்த கனமழை காரணமாக நோட்டன் போலீஸ் பிரிவில் எரிபொருள் நிரப்பு நிலையத்துக்கு அருகில் பாரிய மணல் திட்டு சரிந்ததால் போக்குவரத்து நடவடிக்கைகள் பாதிக்கப்பட்டது என்று நோட்டான் போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி தெரிவித்துள்ளார். அவர் மேலும் கூறுகையில், சுமார் மாலை ஆறு மணி அளவில் பெய்த மழையால் நோட்டன மஸ்கெலியா வீதியில் நோட்டான் நகர் அருகே பாரிய அளவில் மண் திட்டு ஏற்பட்டது. இதன் காரணமாக நோட்டான் மஸ்கெலியா பகுதிக்கு செல்லும் வீதி சுமார் ஐந்து மணி நேரம் தடைப்பட்டது. அப்பகுதிக்கு விரைந்த வீதி அபிவிருத்தி அதிகார சபை மற்றும் நோட்டான் போலீசார் லக்ஷபான பகுதியில் உள்ள இராணுவத்தினர் மண் திட்டுக்களை வெட்டி அப்புறப்படுத்தி போக்குவரத்து நடவடிக்கைகளை மேற்கொண்டார்கள்.
யாழ்ப்பாணம் தவிர ஏனைய இடங்களில் ஹர்த்தால் வெற்றியளித்துள்ளதென தமிழரசுக் கட்சியின் பதிற் செயலாளர் எம் ஏ சுமந்திரன் மற்றும் பதித்தலைவர் சி வி கே சிவஞானம் ஆகியோர் கூட்டாக அறிவித்துள்ளார்கள். யாழ்ப்பாணத்தில் இன்றைய தினம் திங்கட்கிழமை நடைபெற்ற ஊடக சந்திப்பின் போது அவர்கள் இவ்வாறு தெரிவித்துள்ளனர். குறித்த ஊடக சந்திப்பில் கருத்து தெரிவிக்கையில் வடக்கு கிழக்கில் உள்ள இராணுவத்தினரை அகற்றுமாறு கோரிக்கையை முன்வைத்து ஹர்த்தாலுக்கு தமிழரசுக் கட்சி அழைப்பு விடுவித்துள்ளது. அதனை ஏற்று வடக்கு கிழக்கில் பெரும்பாலான இடங்களில் ஹர்த்தாலுக்கு ஆதரவு கிடைத்திருந்தது. யாழ்ப்பாணத்தில் குறிப்பாக யாழ் மாநகர பகுதியில் மாத்திரமே வர்த்தக நிலையங்கள் திறந்திருந்தது. அவர்கள் ஆதரவு வழங்காது மன வருத்தமே.
எமது ஹர்த்தால் அறிவிப்பு வந்தவுடனேயே ஜனாதிபதி, அமைச்சர் பிமல் உள்ளிட்டவர்கள் எம்மை தொடர்பு கொண்டு பேசியிருந்தார்கள். முத்தையன்கட்டு இராணுவ முகாம் அங்கிருந்து அகற்ற நடவடிக்கை எடுத்துள்ளோம் என்று கூறினார்கள். இதுவே வெற்றி. எமது ஹர்த்தால் ஒரு அடையாள போராட்டமே. இனிவரும் காலங்களில் இராணுவ முகாம்களை அகற்றக் கோரி போராட்டங்களை தொடர்ந்து முன்னெடுப்போம் என்றும் தெரிவித்துள்ளார். வடமராட்சி கிழக்கு தாளையடி பகுதியில் நண்பர்களுடன் கடலில் நீராடிய இளைஞர் ஒருவர் பரிதாபமாக உயிரிழந்துள்ளார். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு தாளையடி பகுதியில் தன்னுடைய நண்பர் ஒருவரின் பிறந்த நாள் கொண்டாட்டத்திற்காக ஒன்பது நண்பர்கள் இணைந்து உளவு இயந்திரத்தில் பளை கந்தராய் பகுதியிலிருந்து நேற்று மதியம் தாளையடி கடற்கரைக்கு வருகை தந்துள்ளார்கள். பிறந்த நாளை கொண்டாடி கொண்டிருந்த நண்பர் கடல் விளையாட்டுகளிலும் ஈடுபட்டிருந்தார். இதன்போது இளைஞர் ஒருவர் கடலில் பல்டி அடித்த போது தலையில் காயம் ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் தலையில் காயமுற்ற இளைஞரை உடனடியாக நண்பர்கள் மீட்டு உளவு இயந்திரத்தில் மருதங்கேணி வைத்தியசாலையில் அனுமதித்துள்ளார்கள். எனினும் அவரை பரிசோதித்த வைத்தியர்கள் இளைஞர் ஏற்கனவே உயிரிழந்திருப்பதாக தெரிவித்துள்ளனர். உயிரிழந்த இளைஞரின் சடலம் பிரேத பரிசோதனைக்காக கிளிநொச்சி வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டது. மருதங்கேணி போலீசார் சக நண்பர்களிடம் வாக்குமூலம் பெற்றதோடு மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். சுற்றுலா பயணிகள் அதிகமாக வந்து செல்லும் தாளையடி கடற்கரை பாதுகாப்பற்ற ஒன்றாக காணப்படுகிறது. அதிகமான சுற்றுலா பயணிகள் கடற்கரைக்கு வந்து செல்கின்ற போது கடல் குளிப்பதையும் வழக்கமாக கொண்டுள்ளார்கள். எனினும் தாளையடி பகுதியில் எவ்வித பாதுகாப்பும் இல்லை என்பதால் அதிகாரிகள் கவனம் எடுத்து பாதுகாப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று பொதுமக்களை கோரிக்கை விடுவித்துள்ளனர். இத்துடன் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவுக்கு வருகிறது. தொடர்ந்து நாளை காலை பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்ளுவோம். நன்றி.